அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளை ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். தளர்ந்திடல் எடுக்கின் வளர்ந்திடும் என கிளந்திட உரைத்து கிடைத்த செம்பொன்னே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். எடுத்தால் குறையுமோ என்று தளராது, எடுத்தால் குறையாது வளர்வோம் என உள்ளமானது குதூகலிக்குமாறு கூறி எனக்கு கிடைத்த செம்பொன்னே என்று திரு பேராசிரியர் பாலசுப்பிரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான அகவல் வரி பாடல். தளர்ந்திடல் எடுக்கின் வளர்ந்திடுவோம் என கிளந்திட உரைத்த கிடைத்த செம்பொன்னே என்ற இந்த அற்புதமான அகவல் வரிக்கு அவ்வை சு துரைசாமி பிள்ளை அவர்கள் தரக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். எடுத்து எடுத்து வரையாது கொடுத்தாலும் யாம் எம்முடைய இயல் அளவில் குறை குறைய மாட்டோம் என்று உணர்த்தி பெறுவோர் மனம் கிளர்ச்சி உறுமாறு கைவர பெரும் சிறப்புடைய ஏக இறைவனான அருள் பெரும் ஜோதி ஆண்டவராகிய செம்பொன்னே, வாயால் உரையாய் விடினும் உணர்வால் உணர்த்துவதை பற்றி தளர்ந்திட இடுக்கின் வளர்ந்திடும் என கூறுகிறார். வானவன் ஆயினும் அறிந்து உதவுக என்பது உலகம் அறியா அறியும் ஆதலால் தளர்ந்திடல் எடுக்கின் என திருவருள் ஊக்குவிக்கின்றது என்பது குறிப்பு. கிளறுதல்னா மன எழுச்சி என்ற ஒரு அற்புதமான கருத்தை அவை சு துரைசாமி பிள்ளை அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். தளர்ந்திடல் எடுக்கின் வளர்ந்திடுவோம் என கிளந்திட உரைத்த கிடைத்த செம்பொன்னே என்ற அகவல் வரி ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி மூணு ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி நாலு அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம்.
அருட்பெரும்பதி நீத்த நிறைவோடு விளங்குகின்றவராக இருக்கிறார். அவரை செம்பொற் பொருளாகவும் விளங்குகின்றார். அகத்தே அந்யோன்யமாய் பதியாய் நின்று உரையாது மௌன மொழியாக உள்ளத்தே உணர்த்துகின்ற சத்திய வாக்கு இதுவாகும். தளர்ந்திடல் எடுக்கின் வளர்ந்திடுவோம் என கிளந்திட உரைத்து கிடைத்து செய்து உள்ளாராம். இந்த செம்பொன்னை எடுத்து கொடுக்க கொடுக்க குறைபடாது, வளர்ந்து நிறைவாக இருக்குமா. இது கடவுள் பொன்னின் உயர் சிறப்பாகும். ஒருவன் ஒரு பையிலே ஓரளவு பொருள் வைத்திருக்கிறான். அப்பொருளை எடுத்து செலவு செய்து கொண்டே இருக்கிறான். அப்போது அவனுக்கு பொருள் குறைபடுவதை உணர்ந்து மன தளர்வான். பொருளெல்லாம் தீர்ந்து விடுமே என்ற கவலை அவனுக்கு. அம்மாதிரியான நம் வள்ளல் பெரு வள்ளல் பெருமானுக்கு பொருள் எடுக்க எடுக்க குறைந்து விடுமோ என்ற கவலை ஏற்படாது இருக்க, அந்த பொருள் வடிவான பரம்பொருள்தான் தளர்ந்திட இடுக்கின் வளர்ந்திடும் என்று உள்ளத்திலே ஊக்கமும் தைரியமும் உண்டாக உரைத்து உரை உதவுகின்றார் என்ற ஒரு அற்புதமான செய்தியை சுவாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். இந்த உரை விளக்கம் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு செய்தியை வாழ்க்கையிலே நம்ம எடுக்கணும். அன்னம்பாலித்தல், பசிப்பினி போக்கல், ஜீவகாருண்யம் என்று சொல்லக்கூடிய எந்த சொல்லாக இருந்தாலும் எந்த செயலாக இருந்தாலும் ஒருவருக்கு சாப்பாடு போடுவது என்பது, பசிப்பினி தவிர்ப்பது என்பது ஒரு சிறந்த ஜீவகாருண்ய மோட்ச கருணை. அப்போதான் அவன்கிட்ட தயவு வரும், அப்போதுதான் அவன்கிட்ட கருணை வரும், அப்போதுதான் அவன் தவம் செய்யவே அவன் அருகதை உள்ளவனாக மாறுகிறான். இப்படி ஜீவன்களை கரையேற்றுவதற்கும் கரை சேர்ப்பதற்கும் ஒருவன் அன்னம்பாலித்தல், தயவோடு தனக்கு இருக்கக்கூடிய அறிவை அடுத்தவர்களிடத்தில் கொடுக்கிறானே, அல்ல எல்ல குறையாத அச்சர பாத்திரமாய் இருக்கும் என்பதைத்தான் எடுத்தால் குறையுமோ என்று தளராது, எடுத்தால் குறையாது வளரும் என உள்ளமானது குதூகலிக்குமாறு கூறி எனக்கு கிடைத்த செம்பொன்னே என்று பேராசிரியர் பாலசுப்ரமணியம் ஐயா அவர்கள் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான செய்தி. தளர்ந்திடல் எடுக்கின் வளர்ந்திடும் என கிளந்திட உரைத்து கிடைத்த செம்பொன்னே என்று வள்ளல் பெருமான் பாடுவது இதுதான். வள்ளல் பெருமானை காண ஒவ்வொரு மாதம் பூசம் அன்றோம் அல்லது தினந்தோறும் மக்கள் அலையலையாக வந்து கொண்டிருக்கிறார்கள். சமீபத்திலே அடியேன் கூட இந்த அகவல் வரிக்கு விளக்கம் சொன்ன காரணத்தால் என்னவோ பூச நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை பெற்றேன். ஐயா தாழிட்டு கொண்டு ஒளி தேகமாய் மாறிய சித்தி வளாகத்திலே அன்னம் பாலிக்கின்ற பாக்கியமும் பெற்றேன். ஐயாவுடைய அகஜோதியை பார்க்க வேண்டும் என்று எண்ணினேன், அது எனக்கு கிடைத்தது. மாலையிலே ஏற்றப்படுகிற மக்கள் அதிகமாக குழுமிகின்ற ஜோதி தரிசனம் வடலூரிலே சத்தியஞான சபையிலே நடக்குது. லட்சக்கணக்கான மக்கள் வரக்கூடிய இருப்பதை நான் கண்கூடியே கண்டேன். அங்கே சுத்த வெளி வெட்ட வெளியாக இருக்கக்கூடிய அந்த கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் நெருக்கடி மிகுந்த நிலையில் எல்லோரும் புறஜோதியை பார்த்தார்கள். தவறாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. எல்லோருடைய உள்ளத்திலே அந்த ஜோதி தரிசனத்தை பார்த்து வரக்கூடும் போது விஐபி தரிசனமா, வள்ளல் பெருமான்கிட்டேயே விஐபி தரிசனம், எல்லாரும் திறந்து திறந்து கால் கடக்க லைனில் வரிசையாக நீண்ட வரிசையாய் காத்து கொண்டிருக்கிற மக்கள் இருக்கிற வேளையில் விஐபி தரிசனம் என்று போ போய் அந்த ஜோதி தரிசனம் கண்டுவிட்டு வருகிறார்கள். ஒன்றே ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், வள்ளல் பெருமான் சத்திய தர்ம சாலையிலே காட்டக்கூடிய அந்த புறஜோதி உங்களுக்குள்ளாகவே அகஜோதியாக ஏற வேண்டும், ஏற்றி வைக்கப்பட வேண்டும். ஒரு பெண்மணி அழுகிறார்கள். ஏம்மா நீங்கள் அழறீங்க அப்படின்னு கேட்குறேன். குடும்பத்தில் ஏதாவது கஷ்டமா? உங்கள் பிள்ளைகள் ஏதாவது தொந்தரவு பண்ணுறாங்களா? வயதானவர்கள், ஒரு எண்பத்தி நாலு வயது உடையவர்கள், கீழே பின்னாடி கையில் ஸ்டிக்கு வச்சுருக்காங்க. பின்னாடி ஸ்டிக்கை வச்சுக்கிட்டு ஒரு துண்டை போட்டுக்கிட்டு கண்ணில் தேம்பி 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 அழறாங்க. எல்லாரும் போய் ஜோதி தரிசனம் பார்க்குறாங்க, நீங்கள் பார்க்க முடியலன்னு அழறீங்களாமான்னு கேட்டேன். அந்த அம்மா, அதுக்கு நான் அழலைங்க ஐயா, அதுக்கு நான் அழவில்லை, அங்கே தெரிகிற ஜோதி சத்திய தர்ம காட்டையில் ஜோதி எனக்குள்ளா தெரியுதுங்க ஐயா, என் உடம்புக்குள்ளா அந்த ஜோதி எரிவதை நான் கண்டேன் ஐயா, நான் என்ன பாக்கியம் செய்தேன் ஐயா, இந்த மண்ணுக்கு என்னால் நடக்க முடியாது. என்னுடைய குடும்ப உறுப்பினர்கள் மூன்று நான்கு பேர் வந்திருக்கிறாங்க, அவங்க தயவோடு வந்த நான் வர வேண்டிய சூழல் எனக்கு இன்னைக்கு கால் வலி இல்லை, உடம்பு வலி இல்லை, மனவலி இல்லை. ஆனால் எல்லோரும் ஓடி அங்கே பார்க்கிறார்கள் ஐயா, ஆனால் என் உள்ளத்திலே எரியுது ஐயா அருட்பெரும் ஜோதின்னு சொன்னாங்க பாரு. அதுதான் சன்மார்க்கத்தில் இருக்கக்கூடியவர்கள், வடலூர் மண்ணை மிதிப்பக்கூடியவர்கள், அவங்களுக்குள்ளாக இருக்கிற ஜோதியை கவனிக்கின்ற ஒரு ஆற்றலை கொடுக்கக்கூடிய இடம். அதனால தான் மூச்சை கவனி பேச்சை குறை. மூச்சை கவனித்து கதாகதம் கதாகதம் செய்யும் போது நமக்குள்ளாக இருக்க அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் எழுந்து வருவார் என்பது உண்மை சத்தியம். அதைத்தான் வள்ளல் பெருமான் தளர்ந்திடல் எடுக்கின் வளர்ந்திடும் என கிளந்திட உரைத்த கிடைத்த செம்பொன்னே என்று பாடுகிறார். இந்த அற்புதமான பாடலை யார் கேட்டு மகிழ்கிறார்களோ, உண்மை ஞானத்தை பெறுகிறார்களோ அவர்களுக்கு மரணமில்லா பெருவாழ்வு நிச்சயம், சத்தியம், உண்மை என்று சொல்லி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தாளை ஏத்து, இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே, துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளிக்கடந்து சும்மாயிருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியை வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலாருடைய திருப்பாதம் தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், ஜீவமுக்தருடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.